பாரதத்தினுடைய முதுபெரும் தலைவரும் பாரதத்தினுடைய முன்னாள் பிரதம அமைச்சருமான மாண்புமிகு வாஜ்பாய் அவர்களுடைய நூறாவது பிறந்த நாள் நூற்றாண்டு விழா இன்றைக்கு நாடெங்கும் இன்றைக்கு மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. முக்கியமாக பாரதிய ஜனதா கட்சி, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாடு முழுவதும் நகர ஒன்றியங்களில் ஆங்காங்கே கிராமப்புறங்களிலும் கூட இரத்த தான முகாம், மருத்துவ முகாம், ஏழை எளியோர்களுக்கு நல்வாழ்வு திட்டங்களை வழங்குகிற நிகழ்ச்சிகள், அதை போல இனிப்பு வழங்குகிற நிகழ்ச்சிகள், பாரத பிரதமராக இருந்த வாஜ்பாய் அவருடைய படத்திற்கு அஞ்சலி செலுத்துகிற நிகழ்ச்சிகள் என்று மிக சிறப்பாக பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு கொண்டாடி வருகிறது. காரணம், ஒரு தலைவரின் பிறந்த நாளை, ஒரு தலைவரின் நூற்றாண்டு விழாவை மிக சிறப்பாக நாடு கொண்டாடுகிறது என்றால் இந்த நாட்டை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துக்கொண்ட எடுத்துக்கொண்டு சேர்த்த மிகப்பெரிய தலைவர்களில் முதுபெரும் தலைவர் வாஜ்பாய் அவர்கள். அவருடைய ஆட்சி காலத்திலே தான் நான்கு சக்கர இந்த சாலைகள் விரிவுபடுத்துகிற அந்த நிகழ்ச்சி, அந்த திட்டம் உலகத்திலேயே பல்வேறு நாடுகள், வளர்ந்த நாடுகள், அவர்கள் வளர்ச்சிக்கு அவைதான் அடிப்படையாக இருந்தது. மிக எளிதாக கிராமங்களில் உற்பத்தி ஆகிற பொருள் கூட துறைமுகங்களுக்கு போய் சேர வேண்டும். எல்லா துறைமுகங்களையும் ஒருங்கிணைத்து, அதே போல் நாட்டிலே உற்பத்தி செய்யப்படுகிற உற்பத்தி மையங்களையும் ஒருங்கிணைத்து, உற்பத்தியாளர்களாக கருதப்படுகிற கிராமப்புறத்தினுடைய சிறு சிறு உற்பத்தியாளர்கள் கூட அவருடைய பொருள்களை வெளிநாடுகளுக்கு அனுப்ப முடியும் என்ற நிலையை உருவாக்குவதற்காகத்தான் அது ஒரு பொருளாதாரத்தை உயர்த்துவதற்கு அடித்தளத்தை அமைக்கும். அப்படி ஒரு மிகப்பெரிய திட்டத்தை உருவாக்கி நாடெங்கும் அதை செயல்படுத்தி இன்றைக்கு இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு அடிப்படையாக அமைந்தது அதுதான் என்று உலகத்திற்கே தெரியும். அதை தொடர்ந்து நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வாஜ்பாய் அவருடைய நல்லாட்சி தந்த பல்வேறு திட்டங்களை மிகைப்படுத்தி அதிகப்படுத்தி இன்னும் பரவலாக உலகத்தில் இருக்கக்கூடிய புதிய கண்டுபிடிப்புகளோடு நம்முடைய பாரத தேசத்தையும் இணைத்து, குறிப்பாக டிஜிட்டல் இந்தியா, இன்றைக்கு சாதாரண நிலையில இருக்கிறவர்கள் கூட இந்த டெக்னாலஜியை பயன்படுத்த முடியும். அதை போலவே இன்றைக்கு புதிதாக வந்திருக்கக்கூடிய ஏஐ, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அது உடனடியாக உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கிய நான்கைந்து நாடுகளுக்குள் நம்முடைய இந்தியாவையும் கொண்டு வந்து அதிலே முன்னோட்டமாக மிகுந்த ஈடுபாட்டோடு வாஜ்பாயுடைய வழியில் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேசத்தின் வளர்ச்சி, இந்த தேசத்தில் நல்லாட்சி தந்து இன்றைக்கு வாஜ்பாய் வழியிலே பாரதத்தை வழிநடத்துகிற பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் நல்லாட்சியை தொடர்கிறார். இதுதான் நல்லாட்சி. அதாவது நாட்டுக்கு எதிர்காலத்திற்கு என்ன தேவை, எதிர்கால இந்தியாவை எந்த அளவிற்கு உயர்த்துவது, அதற்கான அடித்தள திட்டங்களை எப்படி அமைப்பது, அடுத்த தேர்தலிலே வாக்குகளை வாங்குவதற்காக இலவசங்களை வழங்குவது அல்ல, எதிர்காலத்திற்கு எதிர்கால இந்தியாவை இன்னும் இருபது ஆண்டு காலம், இருபத்தைந்து ஆண்டு காலம், பாரத பிரதமர் குறிப்பிடுவதை போல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாரத தேசத்தினுடைய நூற்றாண்டு விழா, இன்றைக்கு வாஜ்பாயுடைய நூற்றாண்டு விழா, அதை போல இந்த தேசத்தினுடைய சுதந்திர தினத்தினுடைய நூற்றாண்டு விழாவை இந்த தேசம் பார்க்கிற போது இந்த தேசம் வலிமை மிக்க தேசமாக, வல்லமை மிக்க தேசமாக, உலகத்திற்கு வழிகாட்டுகிற தேசமாக உருவாக்குவதற்கு புதிய புதிய கண்டுபிடிப்புகள், அந்த கண்டுபிடிப்புகளுடைய தாக்கத்தை நம்முடைய பாரத தேசம் ஏற்று அதிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டு வளர்ந்திட வேண்டும் என்ற உணர்வோடு வழிநடத்துவதுதான் நல்லாட்சி. அந்த வகையிலே வாஜ்பாய் நல்லாட்சியை நாட்டுக்கு காட்டினார். அந்த நாள் நல்லாட்சியை இன்றைக்கு தந்து கொண்டிருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. அதனாலே தான் நாங்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு நல்லாட்சி தினத்தை மிக சிறப்பாக எங்களுக்கு எங்களுடைய வாழ்வில் நல்ல நாளாக கருதி இன்றைக்கு அவருடைய நூற்றாண்டு விழாவை நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கிறோம்.
ஒரே நாடு ஒரே தேர்தல் அதனால எதிர்பார்க்குறாங்க. அதை பற்றி.
மிகுந்த தேவையானது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நான் சொல்லுகிற ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இந்த நாடு வல்லரசாக ஆக வேண்டும் என்பதற்கு, வலிமைமிக்க பாரதமாக உருவாவதற்கு, உலகத்திலே இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கு நாம் தான் தலைமை தாங்க வேண்டும் என்ற நிலைக்கு வருவதற்கு நம்முடைய பொருளாதாரத்தின் வீழ்ச்சியை நாம் எங்கெங்கே பொருளாதாரம் நம்மால் பாதிக்கப்படுகிறது என்பதை பார்த்து அவைகளெல்லாம் நாம் சரிப்படுத்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. ஆக பல்வேறு தேர்தல்கள், ஒரு ஆண்டுக்கு மூன்று தேர்தல், நான்கு தேர்தல் என்று நடத்தப்படுவது நாட்டின் பொருளாதாரத்தை சீர்குலைப்பதற்கு அடிப்படையாக அமைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, திட்டங்கள் தொடர்ந்து செயல்படுவதற்கும் தடையாக இருக்கிறது. ஒரு தேர்தல் என்று வந்துவிட்டால் தேர்தலுக்கு முன்பு ஓராண்டு காலம், அதே போல தேர்தலுக்கு பின்பு ஓராண்டு காலம் எந்த திட்டங்கள் போடப்பட்ட திட்டங்களை கூட ஒரு வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒரு தொடர்ந்து இருக்கக்கூடிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கு பல்வேறு இடர்பாடுகள் வருகிறது. ஆக அவைகளெல்லாம் தடுத்தட வேண்டும், செலவினங்களை குறைத்திட வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற இந்த அற்புதமான திட்டம். இதில் பாதிக்கப்படுபவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் பணம் கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடிய எந்தெந்த கட்சி இருக்கிறதோ தங்களுடைய செல்வாக்கோ மக்களுக்கு ஆற்றிய பணிகளை பற்றி க அதனால் தங்களால் வாக்கு வாங்க முடியாது. ஆங்காங்கே ஜாதி அரசியல், மத அரசியல், இன்னும் சொல்ல போனால் ஆங்காங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பணம் கொடுத்து, வாக்காளர்களுக்கு பணம் கொடுத்து ஓட்டு வாங்க வேண்டும் என்ற நிலையிலே இருக்கக்கூடிய கட்சிகள் இந்த இதை எதிர்க்கும். ஒரே தேர்தல், ஒரே நா ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற நிலை வந்தால் இந்த வாக்காளர்களுக்கு பணம் கொடுப்பது கொஞ்சம் குறையும். கொஞ்சம் குறையும் என்று நான் சொல்வதற்கு காரணம், மூன்று பேர் நான்கு பேர் இருக்க நிற்கிற இடங்களிலெல்லாம் இது போன்ற பிரச்சனை வரும். தேசிய பிரச்சனை, இந்த தேசத்தினுடைய ஒட்டுமொத்த மக்களினுடைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற தேர்தலாக அமைய வேண்டும். அதற்கெல்லாம் காரணம், ஊழலற்ற ஆட்சி எல்லா பகுதியிலும் மாநில ஆட்சியாக இருந்தாலும் சரி, மத்திய ஆட்சியாக இருந்தாலும் ஊழலற்ற ஆட்சி நிறுவப்படுவதற்கு ஒரே நாடு ஒரே தேர்தல் பயன்படும். இந்த தேர்தலுக்காகத்தான், தேர்தலுக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்பதற்காகத்தான், பணம் கொடுத்துத்தான் தங்களால் வெற்றி பெற முடியும். தங்களுக்கு பணம் கொடுக்காமல் யோக்கியது இல்லை. தனியாக தங்களுடைய கட்சியை பற்றி மட்டும் பேசி, தங்களுடைய கட்சியுடைய யோக்கியதை அருகதையை பற்றி பேசி வாக்குகள் வாங்குகிற எந்த தலைவனும் மாநிலத்தினுடைய இருக்கக்கூடிய தலைவர்களுக்கு அந்த அருகதை கிடையாத காரணத்தாலே தான் அவர்கள் இதை எதிர்க்கிறார்கள். யாரெல்லாம் இதை எதிர்க்கிறார்களோ அவர்கள் தனியாக நாட்டு மக்களிடம் பணம் கொடுக்காமல் கூட்டணி கட்சியுடைய ஆதரவு இல்லாமல் வாக்கு வாங்குகிற அருகதையற்றவர்கள். அந்த யோகியதையற்றவர்கள் மட்டும்தான் ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்கிறார்கள். தங்களுக்கென்று தன் வாக்கு, தங்களுக்கு வாக்களிப்பார்கள், தங்களுடைய திட்டங்களுக்கு வாக்களிப்பார்கள், தங்களுடைய கட்சியினுடைய லட்சியங்களுக்கு வாக்களிப்பார்கள் என்று கருதுகிறவர்கள் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்க்க மாட்டார்கள். பணம் கொடுத்து ஓட்டு வாங்க வேண்டும், ஊழல் செய்து அதற்காக ஊழல் செய்ய வேண்டும், தேர்தலுக்கு பணத்தையே பிரதானமாக வைத்துக் கொண்டு தங்களுடைய கட்சி நடத்த வேண்டும் அதற்கு என்று எண்ணுகிறவர்கள் மட்டும்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை எதிர்ப்பார்கள். இன்னும் சொல்லப்போனால் கூட்டணி, அவர்கள் தேசிய அளவிலே ஒரு ஒரு நிலையை எடுக்க எடுப்பது, ஒரு மாநிலத்துக்கு மாநிலம் கட்சிகள் வந்து ஒரு நிலையை எடுப்பது, இங்கே கூட்டணி அங்கே கூட்டணி இல்லை என்பது, ஆக ஆண்டுக்கு உள்ளாட்சியிலே கூட்டணி, அதில் அடுத்து அடுத்து சட்டமன்றத்திலே கூட்டணி இல்லை என்பது, அதற்கடுத்து நாடாளுமன்றத்திலே கூட்டணி, அதற்கடுத்து கூட்டணி இல்லை என்பது, ஆக இது போன்ற ஒரு தான் தோன்றித்தனமான அரசியல், கொள்கையற்ற அரசியல், லட்சியமற்ற அரசியல், அது ஒரே நாடு ஒரே தேர்தலில் இருக்காது. ஆக அதற்காகத்தான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தலை யோக்கியன் ஆட்சிக்கு வருவான், ஊழலற்றவன் ஆட்சிக்கு வருவான், இன்னும் சொல்ல போனால் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறவர்கள் ஆட்சிக்கு வருவார்கள் என்ற நிலைதான் இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வரும். ஜாதி இருக்காது, மதம் இருக்காது, தேசம் மட்டுமே முன்னிறுத்தப்படும், தேசிய ஒற்றுமை ஒற்றுமை முன்னிறுத்தப்படும். மாநில உரிமைகள், அந்தந்த மாநில உரிமைகள் எந்த வகையிலுமே இது ஒரே நாடு ஒரே தேர்தலால் பாதிக்கப்பட போவதில்லை. மக்கள் எண்ணுகிற போது மக்கள் எண்ணுகிற கட்சிக்கு வாக்களிக்க போகிறார்கள். இதுக்கு தனி வாக்கு சீட்டு, அதுக்கு தனி வாக்கு சீட்டு, இதுக்கு ஒரு ஓட்டு அதுக்கு ஒரு ஓட்டு என்று இருக்கிற போது அதில் என்ன வித்தியாசம் இருக்க? எத்தனை கவுன்சில் தேர்தலை பார்ப்பீர்கள். சேர்மனுக்கு ஓட்டு போடுகிறவர்கள் அடுத்து கவுன்சிலருக்கு ஓட்டு போடுகிற போது வேறு வேறு ஆட்களுக்கு கூட ஓட்டு போடுவார்கள். அவரவர்களுக்கு வேண்டிய இடத்திலே போடுவார்கள். அறுபது வேட்பாளர்கள் நிற்கிற இடத்திலே, ஏன் முந்நூறு வேட்பாளர்கள் நிற்கிற இடத்திலே கூட ஓட்டு வாக்களித்து பழக்கப்பட்டவர்கள் நம்முடைய நாட்டு மக்கள். ஆக இதை போய் எதிர்ப்பது என்பது அவர்களுடைய சுயநலம்.
சார், எம்ஜிஆரோட வந்து மோடி வந்து ஒப்பிட முடியாது அப்படின்னு சொல்லி செல்லூர் ராஜு சொல்லியிருக்காரு.
யாரும் யாரோடும் ஒப்பிட முடியாதுதான். யாரும் யாரையும் யாரோடும் ஒப்பிட முடியாது. அவர் அவர்களுக்கு தனித்திறமை இருக்கிறது. அவருடைய காலம் அது. எம்ஜிஆர் காலத்திலே இருக்கக்கூடிய அவர் சத்துணவுகளை முட்டை போட்டார், சத்து சத்துணவு போட்டார், சத்துணவு திட்டத்தை போட்டார். அந்த திட்டத்தை போடுகிற போது கல கலைஞர் என்ன சொன்னார்? தட்டேர்ந்து விட்டு விட்டீர்கள்.
ஆனால் திட்டத்தை தொடர்கிற போது அவர் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அந்த திட்டத்தை ஒன்று ரத்து செய்து விடவில்லை. எதிர்கட்சியில் இருக்கிற போது, எதிர்கட்சி தலைவராக இருக்கிற போது சட்டமன்றத்திலே சொன்னார், இப்படி குழந்தைகளை, தமிழ்நாட்டு குழந்தைகளை, தமிழ்நாட்டு சிறார்களை தட்டேந்து வைத்து விட்டீர்களே என்று பேசினார். ஆனால் அவரே ஆட்சிக்கு வந்த பிற்பாடு அதே தட்டிலே முட்டையும் சேர்த்து போட்டார். எந்த தட்டை ஏந்தி நின்றார்களோ அந்த தட்டை எம்ஜிஆர் கொண்டு வந்த சத்துணவு திட்டத்தை தட்டை ஏந்தி நின்றார்களோ அதே தட்டில் முட்டையை போட்டார் கலைஞர். ஆக அதே போல எல்லா திட்டங்களும் கூட ஜெயலலிதா கொண்டு வந்த அம்மா உணவகம் அந்த நேரத்தில் கேலி பேசினார்கள். இதே ஸ்டாலின் எத்தனை வக்கனை பேசினார். இவர் முதலமைச்சரானவுடன் என்ன செய்தார்? இப்பொழுது அதே அம்மா கொண்டு வந்த திட்டம் தொடர்கிறது, எல்லா ஊர்களிலும் இருக்கிறது. என்ன கொஞ்சம் அங்கங்கே இருக்கக்கூடிய நகர செயலாளர்கள் அதிலே கூட திருடுறார்கள். அது வேற, திமுக நகர செயலாளர்கள் அது வேறு விவகாரம். ஆனால் திருடுவது அவர்களுடைய பழக்கம். பழக்கம் என்றால் திமுகவுடைய பழக்கத்தை சொல்கிறேன். ஆக அது அவர்களால் வந்து காரணம் அவர்களே முன்னே சொன்னேன். ஏன்னா திருடி சேர்த்த பணம் தான் தேர்தலில் கொடுக்க முடியும். ஆக அதற்காக அவர்கள் சேர்க்கிறார்கள், அது வேறு விவகாரம். ஆனால் இன்றைக்கு நாடு முழுவதும், உலகம் முழுவதும், உலகம் முழுவதும், நாடு முழுவதும் மற்றும் உலகம் முழுவதும் இந்தியாவுடைய பிரைடு, பாரத தேசத்தினுடைய பிரைடு, பாரத செலிபிரிட்டி, பாரத தேசத்திற்கு ஒருவரை சொல்ல முடியும் என்றால் அன்றைக்கு மகாத்மாவை சொன்னதை போல அவர் எம்ஜிஆரோடு கம்பேர் செய்யக்கூடிய அளவுக்கு அல்ல. எனக்கு என்னுடைய தலைவர் எம்ஜிஆர் என் ரத்த நாளங்களிலே ஒவ்வொரு அணுக்களும் எம்ஜிஆர் எம்ஜிஆர் தான் என்று முழங்கிக் கொண்டிருக்கும். அதற்காக அதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடியினுடைய அவருடைய உயரத்தை நான் குறைக்க முடியாது. அவருடைய உயரம் என்பது இன்றைக்கு அவர் மகாத்மா காந்தியோடு ஒப்பிடக்கூடிய உயரம். உலக மக்களுக்கு தெரிந்த ஒரு நபர் இருக்கிறார் என்றால் உலகத்தில் எந்த கோடியிலே இருக்கக்கூடிய மக்களுக்கும் இந்தியா என்று சொன்னால் இன்றைக்கு ஒரு காலத்தில் எப்படி பாரத பாரத தேசத்தை பற்றி சொல்லுகிற போது நம்முடைய தேசத்தின் பிதா என்று அன்றைக்கு மகாத்மா காந்தியை சொன்னார்களோ அதை போல் இன்றைக்கு தேசப்பிதா, இந்த தேசத்தின் தந்தை நரேந்திர மோடி என்பதை நாமெல்லாம் பேசி அதை மறைத்து விட முடியாது. ஆக அவர் கம்பேர் பண்ண முடியாது. ஒரு தமிழ்நாட்டு அளவில், ஒரு தென்னிந்திய அளவில், ஏன் இந்தியா அளவில் கூட நம்முடைய பாரத் ரத்னா நம்முடைய எம்ஜிஆர் அவர்களை, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை நாம் பாராட்டலாம். ஆனால் இன்றைக்கு உலகம் பாராட்டுகிற தலைவன், உலகத்திலே இருக்கக்கூடிய மக்களால் பாராட்டக்கூடிய தலைவர், ஒரு வளரும் இந்தியா அல்ல வளர்ந்த இந்தியா என்று உலகம் ஏற்றுக்கொண்டு இருக்கக்கூடிய நிலையை உருவாக்கிய தலைவன். ஆக கம்பேர் பண்ணுவது செல்லூர் ராஜா சொல்லுவதைப் போல நான் வந்து சொல்ல தயாராக இல்லை. என்று அவரும் என் தலைவர் தான்.
இயற்கை திருநாள் இடைத்தேர்தல் வரும்போது நம்ம
கட்சி சார்பாக நம்ம டிக்கெட் வாய்ப்பு.
தேர்தல் அறிவிக்கட்டும். தேர்தல் அறிவித்த பின்பு எங்கள் முடிவுகளை நாங்கள் அறிவிப்போம்.
பாஜகவுக்கு நாடு முழுவதும் புதிய நிர்வாகிகள் ஸ்ட்ரென்தன் பண்ணியிருக்கீங்க. இதனுடைய வருங்காலம் எப்படி இருக்கும்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதிய உறுப்பினர்களை நாங்கள் தொடங்கியிருக்கிறோம். அதற்கு காரணம் செப்டம்பர் ரெண்டாம் தேதி பாரத பிரதமர் தானே தன்னை முன்னிறுத்தி ஒரு உறுப்பினராக தொடங்கி வைத்து ஒரு புதிய ரத்தத்தை பாய்ச்சி, அது குறிப்பாக தமிழ்நாட்டிலே மட்டுமல்ல இந்திய தேசம் முழுவதும் ஒன்றியத்திற்கும் நகரத்திற்கும் தலைவர்களாக வருகிறவர்கள் நாற்பத்தி ஐந்து வயதுக்கு கீழே இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு இளைஞர்களுக்கு வாய்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒரு மகளிருக்கு ஒன்றிய தலைவராக, யூனியன் சேர்மனாக நாளைக்கு வருவது என்பது அடுத்த கட்டம். இப்பொழுது கட்சியினுடைய ஒன்றிய தலைவராக மகளிருக்கு நான் பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறோம். அதே போல ஒன்றிய தலைவர் கட்சியின் நிர்வாகத்தில் பட்டியலினத்தை சார்ந்தவர்களுக்கு, பட்டியலினத்தை சார்ந்த ஒன்றிய தலைவர்கள் பத்து பேருக்கு ஒருவர், ஒன்னு is to ten, பத்து பேருக்கு ஒருவர் என்ற நிலையிலே இன்றைக்கு நாடு முழுவதும் தந்திருக்கிறோம். சில இடங்களில் பத்துக்கு ரெண்டு, பத்து இடத்துக்கு பத்துக்கு மூன்று கூட கொடுக்கிறோம். குறைந்தபட்சம் பத்து மன்றலில் ஒருவர் பட்டியலினத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். ஒரு சட்டமன்ற தொகுதியில் ஒருவர் மகளிர் மகளிர் அணியை சேர்ந்த மகளிரை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும். நாற்பத்தி ஐந்து வயது அவர்களுக்கு கூட நாற்பத்தி ஐந்து வயதுக்கு குறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டோடு இந்த கட்சியை அடுத்த கட்டத்திற்கு ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழில் வலிமையான பாரதத்தை உருவாக்குகிற வரை நம்முடைய பாரத தேசத்தின் ஆட்சி பொறுப்பிலை பாரதிய ஜனதா கட்சி இன்னும் வலிமையோடு அமர்ந்து பணியாற்றுவதற்காகத்தான் இன்றைக்கு நாங்களுடைய கட்சியை வலிமைப்படுத்துகிறோம்.
தமிழகத்தில் இப்போ ஆல் பாஸ் முறை தொடரும் அப்படின்னு சொல்லி கல்வித்துறை அமைச்சர் சொல்லியிருக்காங்கன்னா, புதுவையில் ரத்து பண்ணியிருக்காங்க. இது தமிழகத்தில் தொடருமா என்ன நடக்குது?
இது ஆல்பாஸ் முறை பார்ப்பதற்கு கேட்பதற்கு நன்றாக தெரியும். ஆனால் இன்றைய இளைஞர்கள் தங்களை தவறான வழியிலே கொண்டு செலுத்துவதற்கான நிலையை உருவாக்கிவிடும். இளைஞர்களாக இருக்கிற போது படிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை குறைத்துக் கொள்கிற சூழ்நிலை உருவாகிவிடும். என்னை பொறுத்தவரை இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, கட்சியின் கருத்து எதுவாகலாம் இருக்கலாம். நானும் ஒரு ஒரு பல்கலைக்கழகத்தில் ஒரு நீண்ட காலமாக நம்முடைய வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மூன்று நான்கு முறை அதனுடைய நிர்வாகக்குழு உறுப்பினராகலாம் இருந்து பணியாற்றிய காரணத்தால் கல்வித்துறையில் இருக்கக்கூடிய நிலைமைகள் சிலவற்றை நான் அறிந்திருக்கிற காரணத்தால் சொல்லுகிறேன். உயர்கல்விகளில் வேண்டுமானால் எந்த மாணவன் நடை எதிர்கொள்ளலாம். ஒரு ஆராய்ச்சி மனப்பான்மையாக உள்ள நிலை இடங்களில் பிஹெச்டி செய்கிறார்கள், அல்லது செகண்ட் இரண்டாவது உயர்கல்வி பிஜிபி செய்கிறார்கள். அப்படி இருக்கிறவர்களுக்கு வேணால் இந்த தேர்வு முறையிலே எந்த மாற்றம் வேணுமானாலும் கொண்டு வரலாம். ஆனால் துவக்க கல்வி, உயர்நிலை கல்வி இவைகள் எல்லாம் அந்த அந்த காலத்தில் நம்முடைய தமிழில் அருமையான பழமொழி, ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. ஸோ ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது, அதுதான் சரியான பழமொழி. அப்புறம் ஐந்தில் இவர்களுக்கு, அதாவது இந்த ஐந்து வருட வருடத்தில் இவர்களை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்த்துக்கிறார்கள். பள்ளிக்கூடம் ஐந்து வயது பூர்த்தியான பிற்பாடு பள்ளிக்கூடம் சேர்த்துக்கிறார்கள். அவர்கள் படிக்க ஆரம்பிக்கிறார்கள். அவர்களுக்கு ஒரு சில கட்டுப்பாடுகள் இல்லை என்றால் அந்த பள்ளிக்கூடத்திற்கு போய் அவர்கள் பாடம் கற்க வேண்டிய வேண்டிய அவசியம் இல்லை. பாடம் கற்றுக்கொண்டால்தான் கற்றுக்கொண்ட பாடத்தில் இருந்து வரக்கூடிய கேள்விகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என்ற நிலை வரும். ஆக அது என்னை பொறுத்தவரை அது வந்து ஒரு தவறான, மாணவர்களுக்கு வேண்டுமானால் அது இன்றைய மாணவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கும். அது பத்தாம் வகுப்பு பதினொன்றாம் வகுப்பு பாடியவர்கள் புதிய வாக்காளர்களாக வரப்போகிறார்கள். அடுத்த தேர்தலுக்கு இவர்கள் தேர்தலை மட்டுமே கணக்கு போட்டு இந்த சமுதாயம் சீரொழி சீரழிவது பற்றியோ சமுதாயத்தின் எதிர்காலத்தை பற்றியோ கவலைப்படாத, கவலை கொஞ்சம் கூட கவலைப்படாத சுயநலவாதிகள் தான் தமிழ்நாட்டு அமைச்சரவையில் இருக்கிறார். காரணம், அவர்கள் அப்படிப்பட்டவர்கள். படிக்க படிப்பை பற்றி கவலைப்படாதவர்கள். முதலமைச்சராக இருந்தாலும் சரி, துணை முதலமைச்சராக இருந்தாலும் சரி, அவர்கள் படிக்கிற காலங்களில் அவர்கள் கல்வி கற்பதிலே கொஞ்சம் பெரிய த தகுதி படைத்தவர்கள் அல்ல. ஆக அவர்களுக்கு கீழே தான் நாடே இருக்க வேண்டும் என்று கருதுகிறவர்கள். ஆக படித்தவர்கள் அல்லவ, அதனாலே அப்படித்தான் இருப்பார்.
நன்றி.